இயங்குறத பாக்குறோம். எந்த ஒரு கெட்ட நாளா இருந்தாலும் கெட்ட நாள் ஒதுக்கு. நீங்க சபர் மாசம், சபர் மாசத்துல ஒருத்தன் லாபமே கிடைக்காதா? சபர் மாசத்துல சம்பாதிக்கவே மாட்டானா? சபர் மாசத்துல பிள்ளையே பிறக்காதா? சபர் மாசத்துல சந்தோஷமே இருக்கவே முடியாதா? அப்ப எதை நீங்க பீடைங்கிறீங்களோ அந்த பீடையிலையும் நல்லது இருக்குது. ஒடுக்கத்துக்கு புதன்கிறது உலகத்திலே மோசமான நாள் நீங்க ஒதுக்கி வச்சு போட்டீங்க. அல்லாஹ் ஒதுக்கல, அல்லாஹ்வுடைய ரசூல் ஒதுக்கல, நீங்களா ஒதுக்கி வச்சுக்கிறீங்க. ஒடுக்கத்து புதன் அது ரொம்ப பீடை பிடிச்ச நாள், அந்த நாள்ல ஒண்ணுமே செய்யக்கூடாது. அந்த நாள்ல பெரிய கோடீஸ்வரன்லாம் பணம் கிடைக்கிறது இல்லையா? ஒடுக்கத்து புதனை கடை இருந்தா வியாபாரம் நடக்காதா? அன்னைக்கு லாபம் கிடைக்காதா? கிடைச்சது இல்லையா? அப்ப போன் பண்ணேக்கா குரோர்பதியில போய் ஒருத்தன் ஒடுக்கத்து போன்ல ஒரு கோடி வாங்கிட்டு வந்துட்டான் என்ன பண்ணுவீங்க? அவனுக்கு ஒடுக்கத்து புதன் அவனுக்கு அது எதுக்கு சொல்றான்னு கேட்டா, இந்த நாட்களுக்கு ஒண்ணும் இல்லைங்கிற அல்லாஹ் லிக்குல்லி உம்மத்தின் அஜலுன், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தவணை இருக்குது. அப்ப எந்த ஒரு நாளாக இருந்தாலும் நல்லது கெட்டது மாறி மாறி நடக்குன்னு தான் சொல்லணுமே தவிர, நீங்கள் யா ஹைபத்த தஹரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் காலத்தை குறை கூறி விடாதீர்கள். காலம் தான் உங்களை அப்படி செஞ்சிச்சு, காலம் தான் நம்மளை இந்த மாதிரி படுத்திருச்சு, இந்த நாள் தான் நம்மளை கேடு செஞ்சிச்சு, இந்த மாசம் தான் கேடாகி போச்சு, நீ அன்னைக்கே சொன்ன கேட்டியா, சபர்ல கல்யாணம் பண்ணியப்பா, முகூர்த்தத்துல பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு சொல்றோம்ல, அப்படி சொல்லாதீங்க. யா ஹைபத்த தஹர் என்று நீங்கள் பேசாதீர்கள், கால கொடுவினையே காலத்தினுடைய இழப்பே என்றெல்லாம் நீங்கள் சொல்லாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சஹீஹுல் புகாரியில அதபு என்ற கிதாபுல பாடத்தில் யூதீன் இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் என்னை நோவினைப்படுத்துகிறான். அல்லாஹ் சொல்றான், ஆதமுடைய மகன் என்னை துன்பப்படுத்திக் கொண்டே இருக்கிறான். என்ன சொல்றான்? யகூலு யா ஹைபத்த தஹரி, காலம் செய்த கோலமே என்று கூறுகிறான். காலம் செய்த கோலமே என்று கூறுகிறான். ஃபலா யகூலன்ன அஹதுக்கும் யா ஹைபத்த தஹரி, காலம் செய்த கோலமே என்று யாருமே சொல்லாதீர்கள். ஏனென்றால் இன்னி அன தஹ்ரு, நான் தான் காலத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறேன். உகல்லிபு லைலஹு வ நஹாரஹு, அதனுடைய இரவையும் பகலையும் மாறி மாறி வர செய்வது நானே. அதனால நீங்க அதை குறை சொல்லாதீங்க. என்னை தான் குறை சொல்றீங்க. இப்ப நீங்க அதை குறை சொன்னீங்கன்னு சொன்னா என்னைய குறை சொல்றீங்க அர்த்தம்னு சொல்லி அல்லாஹ் சொல்வதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது முஸ்லிம்ல அதபுங்கிற கிதாபுல் அல்ஃபாது மினல் அதபு என்ற பாடத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த சபர் மாசத்தை நம்ம நினைச்சு வச்சுக்கிறோம்ல, என்ன நினைச்சுக்கிறோம், பீட மாசம். அந்த மாதிரி அறியாமை காலத்து மக்கள் செவ்வால் மாசத்தை பீடை நினைச்சாங்க. அந்த காலத்துல எது பீட மாசம்னா செவ்வால் மாசம் இருக்குல்ல, பெருநாள் மாசம், இந்த நாளைக்கு பிறக்க போற மாசம், அந்த மாசம் தான் அன்றைக்கு வந்து ஜாகிலியா காலத்துல பீடை மாசம் நினைச்சாங்க. அப்ப ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ஏப்பா எனக்கு கல்யாணம் செவ்வால் நடந்துச்சு, நாங்க குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டது செவ்வால் மாசத்துல நாங்க குடும்ப இல்லற வாழ்க்கையில நாங்க நுழைஞ்சோம். என்னை விட ரசூலுல்லாஹ்வுக்கு விருப்பமான மனைவி யார் இருக்கா? அந்த காலத்து மூட நம்பிக்கை எப்படி மறைக்கிறான் மாத்துறாங்கன்னு பாருங்க. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியர்லயே பீட மாசத்துல கல்யாணம் பண்ணால் நான் தான், உன் நம்பிக்கைப்படி பீட மாசத்துல கல்யாணம் பண்ண என்னைய தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமா விரும்புனாங்க. நான் தான் அவர்களுக்கு ரொம்ப விருப்பமான மனைவியா இருந்தேன். அப்ப என்னை விட ரசூலுல்லாஹ்வுக்கு விருப்பமான மனைவி யாரு இருந்தான்னு சொல்லி அப்படி தர்க்கரீதியா லாஜிக் அடிக்கிறாங்க. அப்ப கெட்ட நாள்ங்கிறியப்ப அந்த கெட்ட நாள்ல கல்யாணம் பண்ணி நான் நல்லா இருக்கேன் பாத்தியா அப்படின்னு சொன்னாங்களே, அந்த மார்க்கத்துல செவ்வாழ அல்லாஹ் என்ன பண்ணி விட்டா பார்த்தான், செவ்வாழை பீடங்கிறியா, அன்னைக்கு பெருநாளைக்கு விட்டான்ல. நம்மளுக்கு என்ன அல்லாஹ் மாத்துறதுக்காக வேண்டி எதுக்கு செவ்வாய் பெருநாள் ஆகுது? செவ்வாய் முதல் பிறகு பெருநாள், ரமலான் முடிஞ்ச மறுநாள் பெருநாளுங்கிறோம். அந்த மாசம் பீட மாசம் அவனுக்கு ஜாகிலியாக்களுக்கு அல்லாஹ் வேணும்னு மாத்துறான். பீடையாடா உலகம்லாம் மகிழ்ச்சியா கொண்டாட வைக்கிறேன் பாடுறான்னு சொல்லி அன்னைக்கு எல்லாம் நம்மளை பெருநாள் கொண்டாட வச்சுட்டான், சந்தோஷமா கொண்டாடுட்டான். அப்ப அல்லாவும் அதை மாத்துறான். ஆயிஷா நாய் சொல்லி காட்டுறாங்க, அந்த சஃபர்ல நான் செவ்வாயில கல்யாணம் பண்ணி நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன். இது முஸ்லீம்ல கிதாபு நிக்காகல, நிக்காக என்ற பாடத்துல முஸ்லீம்ங்கிற ஹதீஸ் நூல்ல ம் ஆமா அதையும் அதையும் சேர்த்துக்கலாம். இந்த இந்த முஹர்ரம் பத்தாம் நாள் எடுத்துக்கிறங்க, ரெண்டு சம்பவம் நடக்குது. என்ன சம்பவம் நடக்குது? அன்னைக்கு தான் ஹுசைன் கொல்லப்படுறாங்க. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டு எப்ப? முஹர்ரம் பத்துல ஒரு நல்லடியார் கொல்லப்படுறார். அதனால கெட்ட நாள் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா அதே தினத்துல தான் மூசா நபி காப்பாற்றப்பட்டாங்க. ஒரே நாள் அதே முஹர்ரம் பத்துல மூசா நபி அல்லாஹ் காப்பாத்துறான். ஆத்துல கடல்ல மூழ்கடிக்கப்படாமல் ஃபிரௌனை மூழ்கடிச்சு இவங்களை காப்பாத்துறான். அதே தினத்துல ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்ல வைக்கிறான். அப்ப அந்த நாளுக்கு சக்தி இல்ல. ஒரே நாள்ல ஒரு நல்லது நடக்குது, ஒரு கெட்டது நடக்குது. அந்த முஹர்ரத்தினுடைய அந்த ஒரு நாளை சிந்திச்சா கூட இந்த மூட நம்பிக்கையில நம்ம விடுபட்டுற முடியும். அதனால இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்ம தவிர்த்துக் கொள்ளணும். அதாவது இதுவரைக்கும் சொல்லப்பட்டது கபர் வணக்கத்திலும் தவிர்க்கணும் ஒண்ணு. ரெண்டாவது ஜோசியத்தை நம்ப கூடாது ரெண்டு. மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டா காலத்தின் மீது பழி போடக்கூடாது. நல்ல நாள் கெட்ட நாள் இருக்கு நம்ப கூடாது. கல்யாணம் நாள் பார்க்க கூடாது, வசதி போல பண்ணிக்கணும். என்னைக்கு நமக்கு வசதியோ என்னைக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதோ அன்னைக்கு பண்ணணுமே தவிர இது நல்ல நாள் காலண்டர் தூக்கி அவன் ராகு யமகண்டம் எழுதி வச்சிருப்பான், அதை நம்பிக்கிட்டு கல்யாணம் தேதி குறிக்கிறாங்க. இன்னைக்கு மாத்திரம் எவனோ ஒருத்தன் எழுதி வச்சு வச்சுக்கிட்டு அன்னைக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது, இன்னைக்கு யமகண்டம் இருக்கு, இன்னைக்கு ராகு இருக்குது, இதெல்லாம் நம்பணும்னு சொன்னா நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த மார்க்கத்தை நிராகரிக்கிறோம். அதுவும் எதிர்காலத்தை கணிக்கிறது தான் ஆகும். அல்லாஹ் இந்த மாதிரியான சிறுக்குகள்ல இருந்து நம்மளை வந்து காப்பாற்றுவானாக என்று கூறி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அடுத்த வாரத்தை பார்த்துக்கிறோம். என்ன இது தர்மபுரியை சேர்ந்த சிகாபுதீன்கிறவருக்கு இதய ஆபரேஷன் இருக்கு நேற்று சொன்னோம். பி பாசிட்டிவ் ரத்தம் வந்து எட்டு யூனிட் தேவைன்னு சொன்னோம். நாலு யூனிட் தான் கிடைச்சிருக்குது. இன்னொரு நாலு யூனிட் கிடைச்சா தான் அவருக்கு இதய ஆபரேஷன். ஒரு மனிதனை உயிர் காப்பாத்துற விஷயம். ஒரு நாலு யூனிட் எந்த குரூப்பா இருந்தாலும் பரவாயில்லையா? எந்த குரூப்பா இருந்தாலும் பரவாயில்ல, அது கொடுத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு உயிரை காப்பாத்துன நன்மை கிடைக்கும். அதே மாதிரி என்னது,
தொழுகை சிராஜ் ஹாலில் தொழுகை சம்மந்தமாக.
சரி அன்வர் பாயை பார்க்கணுமா இவங்க ரெண்டு பேரும்? அப்துல் சலாமும் நிசாமுதீன் ரெண்டு பேரும் மாநில பொருளை அன்வர் பாயை பார்க்கணும். அடுத்த ஒரு முக்கியமான அறிவிப்புமா சித்ராவுடைய அறிவிப்பு ஒண்ணு இருக்குது, என்ன விளங்கிக்கணும். ரமலான் மாசத்துல நமக்கு ஒரு முக்கியமான ஒரு கடமை சுமத்தப்பட்டிருக்குது. என்ன கடமை? நம்ம பெருநாள் கொண்டாடுற மாதிரி நம்ம சமுதாயத்தில் உள்ள ஏழை மக்கள், வசதி இல்லாதவங்க, அவங்களும் சந்தோஷமாக பெருநாள் கொண்டாடணுங்கிறதுக்காக வேண்டி இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்யுதுன்னு கேட்டா நோன்பு பெருநாளைக்கு நமக்கு ஒரு கடமை உண்டாக்கி இருக்கு. சதக்கத்துல் ஃபித்ர், நோன்பு பெருநாள் தர்மம் என்ற ஒரு தர்மத்தை இஸ்லாம் நம்ம கடமையாக்கி இருக்கு. இந்த நோன்பு பெருநாள் தர்மத்தை மட்டும் கொஞ்சம் விளக்கமா கேட்டுக்கிறங்க, மறுபடியும் சொல்ல மாட்டோம்.